இருக்குடா மயிலு.
அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கள் ஊர் பக்கம் நல்ல மழை. இங்கே பாருங்கள், நெற்பயிரெலாம் அறுவடைக்கு இந்த நெல்லெல்லாம் சாஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், ஆனால் சரியான மழை எங்கள் ஊர் பக்கம். நல்லா தண்ணியும் எக்கண்டமும் தண்ணியாக இருக்குது. அறுவடைக்கு இருந்த நெல்லாம் பொடி நெல் போட்டது பூரா சாஞ்சு போச்சு. பாருங்கள் மயில் பாருங்கள், ஒவ்வொரு கல்லுக்கும் ஒன்று ஒன்று வரிசையாக அழகாக உட்காந்துருக்கு. தெரியுதா? இங்கே பாருங்க, இது பூரா மயில் வரிசையாக ஒவ்வொரு கல்லுக்கும் ஒன்று ஒன்று உட்காந்துருக்கு பாருங்கள். மயில் இங்க பாருங்க, வெறும் பெண் மயில், ஆண் மயிலே கிடையாது. எல்லாமே பெண் மயில் தான் உட்காந்துருக்குது. பயிர் பச்சை பூரா எல்லாம் மழைனால எல்லாம் சாஞ்சிருச்சு. சரியான மழை. பாருங்க எப்படி சூப்பராக இருக்கு பாருங்க. கிளைமேட்டு பனி மூட்டமாக இருக்குது. மழையும் பெய்யுது, பனி மூட்டமாகவும் அழகாக இருக்குது. பாருங்க, தென்னந்தோப்பு இதுவும் எப்படி இருக்குது பாருங்க. ஊரே.